ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவு தண்ணியை எடுத்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மாவில் நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் விட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிடணும் தண்ணி. அப்போ தான் நம்ம பிசையிறப்ப அந்த மாவு வந்து வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கிறப்பையும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து நல்லா கொதிச்சோன்னா அதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, கையால் மிக்ஸ் பண்ணாமல் கரண்டியால் மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ஆற விட்டுறலாம். அது கூடவே நம்ம தேவையான அளவு தேங்காய், இதுக்கு தேங்காய் நிறைய போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து நிறையவே கொஞ்சம் தேங்காய் போட்டு தான் இதில் கிளறி இருந்தேன். இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். அந்த எண்ணெயும் நல்லெண்ணெயிலேயே தாளித்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் அந்த மாவில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்மளுக்கு தேவையான ஷேப்ஸில் வந்து அதை கொழுக்கட்டையாக பிடிச்சிக்கலாம். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம். பச்சரிசி மாவில் செய்கிறது. எண்ணெயை தொட்டுக்கிட்டு நம்ம தேவையான அளவு மாவு எடுத்து கொழுக்கட்டையை பிடிச்சி வச்சுட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். மீதி மாவை ஈரத்துணியை போட்டு மூடி வச்சுருந்தோம்னா அது வந்து ட்ரை ஆகாமல் நல்லாயிருக்கும். இது காலையில் சாப்பிட்றதுக்கும் இதை எடுத்துக்கலாம். தேங்காய் சட்னி, இட்லி பொடி, தக்காளி சட்னி எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் வந்து அன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸாக தான் செஞ்சுருந்தேன். தாளித்ததுனால நான் அன்றைக்கி எதுவுமே எடுத்துக்கல. இல்லாட்டினா தேங்காய் சட்னி, இட்லி பொடி எது வேணாலும் வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.